ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினா பண வரத்து குறைந்து கொண்டே இருக்குமா. செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி இருக்கக்கூடாது அப்படின்னு நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைத்திருப்பது அவசியம் அப்படின்னு வாஸ்து சொல்லுது. நமது வீட்டுக்குள் நுழைஞ்சதும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன், நாசமாக போச்சு, முடியாது, விளங்காது இந்த மாதிரியான அவச்சொல்ல எப்போதும் பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள்ள நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசிவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில தாமரை நூல் தீபம் ஏற்றிட வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டுக்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள்ள விழுந்துருவான். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்ம விட்டு போயிடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம். அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதேவி வந்து விடுவார். எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில உறவு கொள்ளக்கூடாது. அப்படி செஞ்சா யாராவது ஒருவரை சூட்சும சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவா இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறியை அடைந்து விடுவாங்க. குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான். ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது. அவர்கள் அழுதா வீட்டில் செல்வ வளம் தங்காது. கரடுமுரடான ராக் இசை முதலான மேற்கத்திய இசையை வீட்டில் அதிக சத்தத்துடன் ஒலிக்க வைப்பதாலும் செல்வ வளம் நம்ம விட்டு போய்விடும். மெல்லிய இசை, அதாவது சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, கன்னட இசையாக இருந்தாலும் சரி, மனோத்துவ இசையாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ஒலிக்க செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்ம தேடி வரும். 3 நாட்களுக்கு மேலே வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைஞ்சிடும். ஒரு ஆடையை 2 தடவைக்கு மேலே அல்லது 2 நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை. தினமும் வீட்டில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்தை வச்சு பின்வருமாறு வழிபாடு செய்தால் நமது நீண்ட கால கடன்கள் தீர்ந்துவிடும், வர கடனும் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் அசைவம் சாப்பிடுவதையும் அடியோடு கைவிட வேண்டும். ஒரு எலுமிச்சை பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால ஸ்வதிக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வச்சு வணங்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வணங்கிய பின்னர் தனியாக எடுத்து வைக்கவும். ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு 12 ரூபாய் நாணயங்களை தட்சணையாக ஜலமோடும் ஆற்றில் போடவும். இதனால செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும். இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி, அதாவது மஞ்சப்பொடி கொண்டு சர்ணக்கோலம் போடலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 6 மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு 6 முந்தான் பழம் கொடுத்து கொண்டே வரலாம். இதனாலும் நம்முடைய பண கஷ்டம் தீரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்குல டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வச்சிருக்கணும். ஏன்னா குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். நமது வீட்டுக்குள்ள வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலப்பொழுதுல செய்யக்கூடாது. பிதுர்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கேற்றியுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பணம் ஓடிவிடும். பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில மொச்ச சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செஞ்சு நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடுவோம். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமாக அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவர் கையால பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீர்ல கலந்து குளிக்கலாம். வீட்டில் தெளிக்கும் 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பண வரவு வரும். முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீர்ல ஊற வச்சு அதனை மறுநாள் பறவைக்கு பசுவுக்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தர நீங்கும். பெண்கள் இடது கையில வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பசும்பால சுக்கிர உரையில வில்வ மரத்துக்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்த நிச்சயம் பணம் வரும். பாசி பருப்பை ஒரு பச்சை பையில மூட்டையை கட்டி தலையில வச்சு கொண்டு உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில கொட்டி மூடி ஓடும் நீர்ல விடவும். பணப்பிரச்சனை முற்றிலும் தீரும். தினம் குளிக்கும் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறு நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். உடலும் பளபளப்பாகும். குளித்தவுடன் முதுக முதலில் துடைக்கவும் தரித்திரம் விலகும். முக்கியமா ஆம்திஸ்கல், அதாவது 10 கேரட் வாங்கி பணப்பெட்டியில வைக்க பணம் ஆகர்ஷணம் ஆகும். சீக்கிரம் செலவாகாது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தலைவாசல் படியில கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பைத்து வைத்தா செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்யம் தூப பொடியுடன் துளசி பொடியுடன் சேர்த்து அவரவர் தன உரையில தூவம் போட செல்வம் குவியும். சுக்கிர உரையில உப்பு வாங்கிட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவுக்கு உணவளிக்க செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடியே தெளித்திடலாம், செல்வம் சேரும். சுக்கிரவாரில் மொச்சப்பயிர் வாங்கிட செல்வம் சேரும். பசுடன் கூடிய கன்றுக்கு உணவளிச்சா சகல செல்வங்களும் வசமாகும். வயதான சுமங்கலிக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதாணி சேர்த்து தனம் அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மஞ்சள் நீரிடம் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழிலும் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். அந்த படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகர்ஷணமாகும். நகை தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்துல காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். தகஷ்ணா தெளித்தால் விளக்கேற்றிட செல்வம் நிலைய தங்கும். சம்பாத்தியத்தில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிஞ்சு வர பணம் பெருகும். அமாவாசை, முன்னோர்கள் இறந்த தேதி இவல்ல முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நாம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு பணம் வரும். அதே போல ஆந்தையை வழிபட பணம் கிடைக்கும். ஜோடி கழுதை படம் வழிபட பணம் கிடைக்கும். ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி அடிக்கடி பார்க்க பணம் வரும். அதே போல தனார்ஷன மூலிகையை சட்டை பாக்கெட்டில் இருக்க பணம் குறையாது. பசுவின் பிரஸ்டி ஸ்பரிசம் தனம் வரும். திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் 2-3 அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவரின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்படையும். முக்கியமாக தரித்திரத்தை தவிர்த்து செல்வ செழிப்போடு வாழ இதை செய்யுங்க. இவற்றை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசப்படியில் நின்று பணம் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து வாங்க வேண்டும். அப்படி இல்லைன்னா வெளியிலிருந்து. செல்வ நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டம். அதே போல வாசல்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. எரியும் குத்து விளக்க தானாக அணையவிடக்கூடாது. ஊதியும் அணையக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்று கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவில தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடிச்சது. செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், கோஜலம், தாமரைப்பூ, சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்ததும் தனது உள்ளங்கைகள், பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் என்று தான் சொல்லணும். அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லாகும். எந்த வீட்டில் சாப்பாட்டுக்கு ருசியாக ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்கவே இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால பல ஜென்மங்கள் செய்த பாவம் முற்றிலும் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளையும் இல்லை இல்லை என்று கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அன்னம், உப்பு, நெய் இவைகளெல்லாம் கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோமாமிசத்துக்கு சமம். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியில் கொட்டக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேர விடாது. அலைச்சல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம். கோலமிட்டுல வீட்டில் திருமகள் தங்குவார். வீட்டு வாசல்ல கோலமிடுவது அவசியம். பிளாட்களில் வசிப்பவங்க மெயின் டோர் வாசல்ல கோலம் வரையலாம். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். ஈரத்துணி அணிஞ்சு பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகளை அணியாமல் இருக்க வேண்டும். தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமி அம்சம் என்பதால் அதை இடுப்பு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் ஊற்றிருக்கும் சமயம் அவர்களின் நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது. விளக்கு வைக்கும் நேரம் வீட்டில் படுத்து உறங்குதல் கூடாது. நமது வீட்டில் ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியில, புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள்ள நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசிவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில நெய்யில தாமரை நூலில் தீபம் ஏற்றிட வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடாதீங்க. அப்படியே சாப்பிட்டா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் வறுமைக்குள்ள விழுந்துடுவோம். வெள்ளிக்கிழமையில கடையில எண்ணெய் வாங்க வேண்டாம். இதையெல்லாம் செஞ்சா இருக்கிற செல்வம் தங்கம், இருக்கிற செல்வம் தங்கம். லட்சுமி தேவி நம் வீடு தேடி வருவா.